மாவு சரியான பதத்தில் இருக்க வேண்டும். மாவை அரைக்கும் போது மிக குறைந்த அளவு தண்ணீர் சேர்க்கவும். மாவு தண்ணீர் போல இல்லாமல் கெட்டியாகவும் சற்று மென்மையாகவும் இருக்க வேண்டும். மாவு அரைத்த பிறகு அதை ஒரு மணி நேரம் அப்படியே வைத்திருக்க வேண்டும். இதனால் மாவு வடை சுடுவதற்கு தயாராகும். வடைக்கு தேவையான மாவை எடுத்து அதை உங்கள் கைகளால் மெதுவாக கலக்கவும். இதை வேகமாக செய்யக்கூடாது. மெதுவாகவும் கவனமாகவும் மாவை கலக்க வேண்டும். மாவு அரைத்து ஒரு மணி நேரம் ஆன பிறகு அதை உங்கள் விரல்களால் மெதுவாகச் சுழற்றி மாவில் காற்றைச் சேர்க்கவும். இவ்வாறு செய்வதன் மூலம் வடை பஞ்சு போல இருக்கும். நீங்கள் மாவுடன் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு மற்றும் பெருங்காயம் போன்ற பொருட்களைச் சேர்க்கலாம். அனைத்து பொருட்களையும் மாவுடன் சமமாக கலக்க வேண்டும். வடை மாவை ஒரு சிறிய உருண்டையாக எடுத்து அதை ஒரு பிளாஸ்டிக் ஷீட் அல்லது வாழை இலையில் வைத்து நடுவில் ஒரு சிறிய ஒட்டையை போடவும். வடை ஒரே மாதிரியான வடிவத்தில் தட்டப்பட்டால் அது சமமாக வேகும். வடை சுடுவதற்கு எண்ணெய் சரியான வெப்பநிலையில் இருக்க வேண்டும். எண்ணெய் மிகவும் சூடாகவோ அல்லது குளிர்ந்தோ இருக்கக்கூடாது. எண்ணெய் சரியான வெப்பத்தில் இருக்கிறதா என்று சோதிக்க ஒரு சிறிய மாவை எண்ணெயில் போடவும். அது உடனடியாக மேலே வந்தால் எண்ணெய் சரியான வெப்பத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். வடையை மெதுவாக எண்ணெயில் போடவும். ஒரு பக்கத்தை பொன்னிறமாக சுட்ட பிறகு அதை மறுபுறம் திருப்பி போடவும். வடை பொன்னிறமாக சுடப்பட்டதும் அதை ஒரு டிஷ்யூ பேப்பர் மீது எடுத்து வைக்கவும். டிஷ்யூ பேப்பர் எண்ணெயை உறிஞ்சிவிடும்.